ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இரவு நேரத்தில் உறக்கமில்லாமல் தவிக்கின்ற பிள்ளையாக நீ இருப்பாயானால் அப்பன் உனக்கு கொடுக்கின்ற ஒரு சத்தத்தை உறங்குவதற்கு முன்பாக நீ ஏழு முறை கேட்டுவிடு. நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த நேரத்திலும் நான் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் இதுவரை உனக்கு நல்ல மாற்றங்களைத்தான் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. அதனால் என்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த கருப்பண்ணசாமி உன் முன்னால் வந்து நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ இல்லையோ, எதுவெல்லாம் நம்மை வந்து சேர்கிறதோ இல்லையோ, நிம்மதியான உறக்கம் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த நிம்மதியான உறக்கம் நமக்குள் இருந்துவிட்டால் மட்டும்தான் சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் ஒரு தெளிவினை நம்மால் பெற முடியும். இரவு உறக்கம் சரியாக இல்லை என்றாலே விடியும் பொழுது உனக்கு வேதனையாகத்தான் இருக்கும். சட்டென்று எந்த ஒரு செயலையும் உன்னால் செய்துவிட முடியாது. சோம்பேறித்தனமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் உறக்கமானது வந்து கொண்டே இருக்கும். எங்கு சென்றாலுமே படுத்து விடலாம் என்பது போன்ற எண்ணம்தான் தோன்றும். இரவு நேரத்தில் சரியாக உறங்காதவன் பகல் நேரத்தில் உறங்குவானானால் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் அல்லவா? அதனால் இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. இது நாள் வரையிலும் இதுவெல்லாம் உனக்கு ஏற்பட்டிருக்கலாம். இனிமேலும் இப்படி ஒரு நிலை உனக்கு தொடர்ந்து வரக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன் முன்னால் வந்து நின்று பேசி கொண்டிருக்கின்றேன். அப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன்னுடைய மனதில் தேவையில்லாத விஷயங்கள் இருந்தால் உறக்கமானது உனக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து விடாது. அதனால் முதலில் அதற்கான தீர்வினை நீ தேடத் தொடங்க வேண்டும். அந்த குழப்பம் தீராமல் அடுத்த ஒரு பிரச்சனையை நீயாக இழுத்து கொண்டு வந்து விடாதே. உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று மட்டும்தான் யோசிக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். நான் தர நினைக்கின்ற எல்லாவற்றையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ ஏற்றுக்கொள்ளத் தொடங்கு. யார் என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த கருப்பண்ணசாமி தர நினைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்ன நடந்தாலும் உன் வெற்றியினை யாராலும் பறித்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்குவதற்கு இந்த அப்பனின் அன்போடும் அரவணைப்போடும் இருந்து விட்டால் போதும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நீ செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளும் உன்னை சரியாக வழிநடத்தி செல்லும் என்பதை புரிந்து கொள். நம்பிக்கை கொண்டு நீ நல்ல விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை உனக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் அதிகமாக வருகிறது என்றால் வெகு விரைவில் நீ வெற்றியை பெறப் போகிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு உறங்கும் நேரம் வந்து விட்டதா? என் பிள்ளைக்கு உறக்கத்தை நிம்மதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? என் தங்கமே, நீ இப்பொழுது கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடிந்தால் நீ பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்பன் இப்பொழுது உனக்கு காண்பிக்கின்ற இந்த சத்தம் உன் செவி குளிர நீ கேட்க வேண்டும். நான் இப்பொழுது காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த சத்தத்தை நீ ஏழு முறை கேட்டால் போதும். என் பிள்ளையே, உனக்குள்ளே ஒரு அமைதி, உனக்குள்ளே ஒரு நிம்மதி நிச்சயமாக உருவாகும். இந்த அப்பன் இப்பொழுது உனக்கு அந்த சத்தத்தை கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் ஒரு அதிர்வு ஏற்பட்டதா? உன் மனது சட்டென்று தெய்வீகத்தை நோக்கி இழுத்துச் சென்றதா? எல்லாவற்றையும் மறந்துவிட்ட ஒரு மனநிலை இந்த ஏழு சத்தத்திலிருந்து உனக்கு கிடைத்ததா? அப்படி நீ உணர்ந்து விட்டாயானால் அதுவே போதும். என் பிள்ளையே, உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும். உன் மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக செய்ய முடியும். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நிச்சயமாக இனி அடைந்து விடுவாய். உன்னால் எதுவும் முடியாது என்று சொன்னவர்கள் எல்லாம் வாயடைத்து நிற்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இந்த இரவானது உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் இரவு என்பதை உணர்ந்து கொண்டு நிம்மதியாக தூங்க வேண்டும். என் பிள்ளையே, பிரச்சனைகள் யாருக்குத்தான் இல்லை? கவலைகள் எல்லாம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது என்று இன்னமும் நினைத்து கொண்டிருக்கிறாயா? இதிலிருந்து முதலில் நீ வெளிவர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் என் குழந்தை, உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற வெற்றியை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் போதும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த கருப்பண்ணசாமி தயாராக இருக்கிறேன். நீ உனக்கு இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் சரியாக கவனித்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, உறக்கம் என்பது ஒருவருக்கு நிம்மதியாக இருந்துவிட்டால் போதும், அவர்களுக்கான விடியல் புத்துணர்ச்சியோடு இருக்கும். அளவுக்கு அதிகமான மன மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். அதுவே ஒருவருக்கு உறக்கம் சரியாக இல்லை என்றால் அவர்களால் தனக்கான உணவை சாப்பிடக்கூட முடியாது. அதற்கும் ஒரு ஆளினை தேடுவார்கள். நல்ல உறக்கத்திற்கு பிறகு உனக்கு வரக்கூடிய நாட்கள் சீரும் சிறப்புமாக அமையப் போகிறது. என் பிள்ளை, எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னுடைய சிந்தனைகளும் செயலும் உன்னை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். அதோடு இந்த நிம்மதியான உறக்கம் உனக்கான உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல உடல் நலனையும் எப்போதும் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும்.
எப்பொழுதெல்லாம் நீ உறக்கம் இல்லாமல் தவிக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் அப்பன் சொன்ன இந்த விஷயத்தை நீ தொடர்ந்து பின்பற்றி வந்தால் போதும், உனக்கான நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.